Chakra T V நேயர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சரும் திமுகவின் தலைவரும் திமுகவினுடைய தலைவராக இருந்த திரு மு கருணாநிதி அவருடைய மகனுமாகிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் தற்போது திமுகவின் ஆட்சியை திமுகவின் கொள்கை அடிப்படையில் நடத்துகிறீர்களா அல்லது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின் திட்டத்தை செயல்படுத்துகிறீர்களா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இப்படி கேள்வி கேட்பதற்கான காரணம், கடந்த காலத்திலே திமுக செயல்பட்ட விதம், திமுக எப்படி வளர்க்கப்பட்டது, எதை சொல்லி வளர்த்தது, எதை நோக்கி பயணித்தது என்பதெல்லாம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஒரு காலத்தில் திமுக பறையர் கட்சி என்று சொன்னார்கள், பிற்படுத்தப்பட்டோர் கட்சி என்றெல்லாம் சட்டமன்றத்தில் பேசப்பட்டது. அதற்கு முக்கியமாக அண்ணா திமு திமுக இங்கே உருவானதனுடைய எல்லாருடையத்திலும் அதிகமாக பரவியதனுடைய நோக்கம் பகுத்தறிவு சிந்தனை கொண்ட அடிப்படையிலே உருவானது என்று பரப்பப்பட்ட அந்த செய்தியின் அடிப்படையில் தான் திமுகவிற்கு மிகப்பெரிய செல்வாக்கு உருவாக்கியது. நீங்கள் அடிக்கடி தேர்தல் வந்துவிட்டால் போதும் பெரியாரை துணை கழித்து நாங்கள் பெரியாரினுடைய பகுத்தறிவு பட்டறையில் வளர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்த நீங்கள் இப்போது தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த பின்னாலே, இன்னும் சொல்லப்போனால் பாராளுமன்ற தேர்தலிலே கூட நீங்கள் ஒருபோதும் பாஜகவை உள்ளே அமரக்கூடாது, சனாதனம் உள்ளே வந்துவிட்டால் நாடு சீரழிந்துவிடும், ஆகவே நம் சனாதனத்தை ஒழித்தே தீர்வோம் என்றெல்லாம் பேசிய திமுக இப்போது உங்களுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற இந்து சமய நலத்துறை அமைச்சர் மாநாடு நடத்தியிருக்கிறார், முத்தமிழ் முருகன் மாநாடு. இது யாருடைய பணத்திலே செலவுப்பட்டது? மாநாடு நடத்தப்பட்டது. இந்திய அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் வைத்து இந்த சட்டத்தினுடைய சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்துவோம் என்று சொன்ன நீங்கள் இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது என்று புரிந்திருக்கிறீர்களா? இந்திய அரசியல் சட்டத்தின்படி இந்த நாடு சமய சார்பற்ற நாடு. எல்லா மதங்களுக்கும் எல்லா மொழிகளுக்கும் எல்லா சாதியினருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு செக்குலரிசம் கண்ட்ரி. ஆனால் நீங்கள் என்ன, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாலே தொடர்ந்து கடந்த முறை கடந்த ஆண்டு தைப்பூசம் நடத்தினீர்கள், அரசு செலவிலே நடத்தினீர்கள். இப்போது இந்த ஆண்டு முத்தமிழ் முருகன் மாநாடு என்று நடத்தியிருக்கிறீர்கள். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டிலே தீர்மானம் வேற நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், முருகனை பற்றியும் சமயத்தை பற்றியும் மாணவர்களிடத்திலே கல்வியாக போதிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிற போதுதான் பாஜக அரசு செய்யாத ஒரு வேலையை இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்ற போது இந்த கேள்வி எழுகிறது.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்தியூர் செல்வராஜ் என்கிற ஒரு அமைச்சர், ஒரு அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர். அந்தியூரிலே கடந்த காலங்களிலே அதிமுகவுக்கும் மற்றவர்களுக்கும் செல்வாக்கு இருந்த தொகுதியிலே முதல் முறையாக திமுகவிற்கு செல்வாக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு அமைச்சர். அவர் அந்த தொகுதியிலே ஒரு திருவிழா நடந்தது காரணத்திற்காட்டி அவர் பூக்குழியிலே இறங்கினார் என்பதற்காகவே அவருடைய அமைச்சர் பதவியை பறித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதே போன்று கள்ளக்குறிச்சியிலே எம்பியாக இருந்த ஆதிசங்கர் என்பவர் நெற்றியிலே பொட்டு வைத்து வந்தார் என்றதற்காக அவரை கேலி கிண்டல் செய்தார். நெற்றியிலே என்ன ரத்தமா என்று கேலி செய்தவர் கருணாநிதி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர் உமாசங்கர் ஐஏஎஸ். பல ஊழல்களை வெளியே கொண்டு வந்தவர். சுடுகாட்டு கொட்டகை ஊழலிலிருந்து பல ஊழல்களை வெளியே கொண்டு வந்தவர், நேர்மையான அதிகாரியாக இருந்தவர், பல நல்ல திட்டங்களை தமிழ் அரசுக்கு கொண்டு வந்தவர். அவரை அவ பைபிள் படித்தார் என்பதற்காக, பைபிளை பிரசங்கம் செய்தார் என்பதற்காகவே பதவியில் இறக்கினீர்கள். இப்படி கடந்த காலங்களிலே உங்கள் செயல்பாடுகள் எல்லாம் இப்படி நாங்கள் சமய சார்பற்றவர்கள், பகுத்தறிவாதிகள் என்பதைப் போல நீங்கள் செயல்பட்ட நீங்கள் இப்போது அமைச்சர் சேகர்பாபு செய்கிற இந்த மாநாடு, அதுவும் அரசு செலவிலே, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கூட ஆன்மீகத்தில் மிகவும் நாட்டம் கொண்டவர், அவர் கூட அப்படி செய்தது கிடையாது. அவர் பல கோயில்களுக்கு தானம் செய்தார், சொந்த பணத்திலே கொடுத்தார், சொந்த பணத்திலே செய்திருக்கிறார். அரசு பணத்திலே அப்படிப்பட்ட நிகழ்வுகளை அவர் செய்தது கிடையாது. ஆனால் பகுத்தறிவு பேசுகின்ற நீங்கள், தந்தை பெரியார் வழியிலே வந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள், பகுத்தறிவு பட்டறையிலே வளர்ந்து வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள், திராவிட மாடல் ஆட்சி என்று மூச்சுக்கு முன்னூறு தரம் சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள், ஒரு சமயத்தை அடிப்படையாக கொண்டு அரசு செலவிலே விழாக்களை எடுப்பது எதை காட்டுகிறது? உங்களுடைய கொள்கையிலிருந்து நீங்கள் மாறிவிட்டீர்களா? ஒருவேளை கலைஞர் கருணாநிதி இருந்திருந்தால் அமைச்சர் சேகர் பாபுவை இப்போது உடனடியாக நீக்கியிருப்பாரா? நீக்கியிருக்கலாம். ஆனால் ஸ்டாலின் அவருடைய வாரிசு ஏன் வேடிக்கை பார்க்கிறார், மௌனம் சாதிக்கிறார், இல்லாத ஆதரவு தருகிறார் என்கிற போதுதான், இன்னும் சொல்ல போனால் அவருடைய மகன் கடந்த ஆண்டு கூட சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி மாநாடு நடத்திவிட்டு இப்போது பாஜக காரர்களை தூக்கி வைத்து கூஜா தூக்கி கொண்டிருக்கிற நிலை இன்னைக்கு ஏன் மாறியது? யாரை காப்பாற்ற, யாரை திருப்திப்படுத்த என்கிற கேள்வி இயற்கையாக எழுந்திருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, இதற்கு பதில் சொல்லுங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே உங்கள் அமைச்சர் சொல்வதைப் போல முருகனும் மற்ற கடவுள்களும் தான் ஸ்டாலின் அவர்களை ஆட்சியிலே அமர்த்தினார் என்று சொல்லுகிறாரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் மக்கள் வாக்கு வேண்டாமா? யாரும் ஓட்டு வேண்டாமா? ஒருவேளை முருகனும் முருகன் சார்ந்திருக்கிற கடவுள்களும் ஓட்டு போட்டு விடுவார்களா? இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன். நாங்கள் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், முருகன் என்பது இந்து கடவுள் அல்ல.
ஆனால் நீங்கள் அதற்கு சாயம் பூசி ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இது அயோத்திதாச பண்டிதர் சொல்கிறார், முருகன் என்பவன் ஒரு பௌத்தன், முருகன் என்பவன் ஒரு மிகப்பெரிய தமிழர் தலைவன் என்று வரலாற்று ஆவணங்களோடு அவர் ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கிறார். அதை கடந்த காலங்களிலே ஆர்எஸ்எஸ் காரர்களும் இந்து சனாதன கும்பலும் அவர் இந்து கடவுள் என்பதை போல சித்தரிக்கின்ற வேலையை செய்தார்கள். இன்றைக்கு நீங்கள் அதே வேலையை அரசு செலவிலே செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. அதனாலே தான் சொல்லுகிறேன், நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையிலே பெரியார் வழியிலே வார்த்தெடுக்கப்பட்டவர்களா அல்லது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் கள்ள உறவு வைத்துக் கொண்டு செயல்படுகிறீர்களா என்கிற கேள்வியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் உங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே முருகனும் அல்லது பாஜகவும் மட்டும்தான் உங்களுக்கு வாக்களிக்க முடியும். இங்கே தமிழகத்து மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறோம். அதிமுக ஆட்சியிலே அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர் சூரப்பா அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். மாணவர்கள் மத்தியிலே பைபிளையும் பகவத்கீதையும் சொல்லிக் கொடுக்கலாம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தபோது அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார், அவரை கண்டனம் தெரிவித்தார். இப்போது அப்படியே மாறிவிட்டு தலைகீழாக மாறியிருக்கிறார். கடந்த காலங்களிலே பகுத்தறிவுவாதிகளைப் போல காட்டிக்கொண்ட நீங்கள் இப்போது ஏன் அந்த இந்து சனாதன கும்பலோடு கூட்டு வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அவருடைய செயல் திட்டத்தை நீங்கள் அமல்படுத்துகிற நிலையில இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆக திமுக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமுல்படுத்த முயற்சிக்கிறீர்களா? ஆக இப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்கள் தொடருவீர்களானால் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. அம்பேத்கரிஸ்டுகள் வன்மையாக கண்டிப்பார்கள். அதனுடைய பலனை அனுபவிக்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். திமுகவிற்கு எச்சரிக்கை செய்கிறோம்.